கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளை, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த உபத்திரவம். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உபத்திரவப்படுகிறது நல்லது, ஆகையால் உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி தாவீது சொல்லுகிறார். சங்கீதம் 119, 69, 72 இந்த வசனங்களை வாசித்து பாருங்க. அந்த உபத்திரவம் நம்ம வாழ்க்கையில் நல்ல காரியத்தை கொண்டுட்டு வரும். அந்த உபத்திரவம் தான் ஆசீர்வாதமான காரியத்தை கொண்டு வரும். ஏன் உங்களையும் என்னையும் கர்த்தர் உபத்திரவத்தின் குகையில தான் தெரிந்து கொண்டார். ஆனால் சீக்கிரத்தில் இந்த உபத்திரவம் எல்லாம் நீங்கிவிடும். பணத்தின் நிமித்தமாய் வருகிற உபத்திரவம், பொருளாதாரத்தின் நிமித்தமாய் வருகிற உபத்திரவம், வியாதி வறுமை நிமித்தமாய் வருகிற உபத்திரவம், தீய மனிதர்கள் நிமித்தமாய் வருகிற உபத்திரவம் எல்லாம் சீக்கிரத்தில் நீங்கிரும். விசுவாசிங்க, சீக்கிரத்தில் நீங்கிவிடும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நம்ம எல்லாருக்கும் ஒரு எண்ணம், இந்த உபத்திரவம்லாம் மாறாதான், இந்த உபத்திரவம் மாறுறதுக்கு நான் எத்தனை காலம் காத்திருக்க வேண்டும்? வேதாகமத்தில் மிகவும் உபத்திரவப்பட்டது யோபு. சரீரத்தில் உபத்திரவம், குடும்பத்தில் உபத்திரவம், ஒரே நாளில் தன்னுடைய 10 பிள்ளைகளையும் பறிகொடுக்கிறான். எத்தனை உபத்திரவம் பாருங்கள். ஆனால் அந்த யோபுடைய உபத்திரவத்தின் காலம் 6 மாதம் என்று பரிசுத்தவான்கள் சொல்லுகிறார்கள். அந்த உபத்திரவம் 6 மாத காலத்தில் முடிந்துவிட்டது. வேதம் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? 2 கொரிந்தியர் 4:14 நீங்கள் வாசித்து பாருங்க, 17 வாசித்து பாருங்க. 2 கொரிந்தியர் 4:17 சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம் மிகுந்த கன மகிமையை கொண்டு வரும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, சீக்கிரத்தில் எல்லா உபத்திரவத்தையும் கர்த்தர் மாற்றி ஒரு பெரிய கன மகிமையை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். நல்லா கவனிச்சுக்கோங்க, நம்ம வாழ்க்கை எப்போ மாறும், எந்த சுச்சுவேஷனில் நம்முடைய வாழ்க்கையை கர்த்தர் மாற்றுகிறார்? உபத்திரவம். ஆகையால் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோவான் 16:33 உலகத்தில் உபத்திரவம் உண்டு, திடன் கொள்ளுங்கள், நான் உபத்திரவத்தை உலகத்தை ஜெயித்தேன். ஒரு சகோதரியை சந்தித்து அவர்களை குறித்து அவருடைய சாட்சியை நான் கேட்டுட்டு இருக்கும் பொழுது அவர்கள் சொன்னார்கள், எனக்கு பிரச்சனைனா என்னன்னே தெரியாது, கல்யாணம் வரைக்கும் பிரச்சனைனா என்னன்னே தெரியாது, திருமணமாகி என் கணவர் வீட்டுக்கு போனேன், உபத்திரவம் ஆரம்பித்தது. இங்கே எங்கள் அப்பா அம்மாட்ட சொன்னால் எங்கள் அப்பா அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்களே, ஒரே மகள், அந்த உபத்திரவத்தெல்லாம் நான் சகிச்சு கொண்டேன். அப்பந்தான் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டேன். ஆண்டவர் சொன்னால், உலகத்தில் உபத்திரவம் உண்டு, திடன்கொள், நான் உலகத்தை ஜெயித்தேன். இந்த வசனத்தை மெயினாக என் வாழ்க்கையின் ஆதாரமாக நான் வச்சுக்கிட்டேன். கொஞ்ச நாளில் உபத்திரவம் எல்லாம் மாறினது. யார் யார் என்னை உபத்திரவப்படுத்தினார்களோ அவர்கள் எல்லாரும் என்னை நேசிக்க ஆரம்பித்தார்கள். உபத்திரவத்தை கர்த்தர் மாற்றிப்பட்டார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்களுடைய உபத்திரவமும் சீக்கிரம் மாறிவிடும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, அவருடைய உபத்திரவத்தை என் தேவன் மாற்றுவீராக. அவருடைய உபத்திரவம் மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன்ல பிதாவே, ஆமென், ஆமென். எதிர்பாருங்க, சீக்கிரத்தில் உங்கள் உபத்திரவம் மாறும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.